இரு வர இரு வர இரு. யாருக்கு சத்தம் கொடுக்குற? யாருக்கு? எல்லாம் எந்திரிச்சு போ முதல்ல. எல்லாம் கிளம்பு கிளம்புப்பா. என்ன எம்கேஆருக்கு சத்தம் கொடுத்தா எம்கேஆர் பெரிய ஆளு. என்ன விஜி எவன்டா அவன்? தொலைச்சு போடுவேன், பாவாடைகளை தூக்கி போட்டு அமுக்கி போடுவேன் தெரியுங்களா? என்ன என் சேதி தெரியுமா? மற்ற டான்ஸ் கிட்ட கொடுக்குற சலசலப்பு கலகலப்புலாம் என்கிட்ட கொடுக்க கூடாது.
அடிக்க வராப்புல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
எம்கேஆருக்கு மருதமணிக்கு பயந்த டான்ஸ் நான் கிடையாது.
அடிக்க வராப்புல நீங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
என்ன பண்ணுவாங்க ரெண்டு பையலும்?
நான் வாசி நான் வாசிக்க மாட்டேன், வாசிக்க மாட்டேன்.
ஒவ்வொரு தொடையும் இருநூத்தம்பது கிலோங்கிறான்.
அடிக்க வராப்புல பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க.
ஏண்டா மானங்கட்ட வெட்டி புண்ணாக்கு.
அடிக்க வராப்புல பார்த்துட்டு உட்காந்துருக்காங்கண்ணே எல்லாம். இல்லைண்ணே, நான் எதுவுமே பண்ணலண்ணே. வந்து அடிக்க வராப்புல நான் யாருன்னு தெரியுமாண்ணே இருக்கிறாப்புல.
அவர் பாட்டுக்கா இருந்து நீங்க க- கண்டுக்கிறாங்க, நீங்க பாட்டுக்கா நடத்துங்க.
என்னங்கண்ணே, நான் என்னண்ணே பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலைண்ணே.
இன்னி வரட்டும் பாப்போம்.
என்னண்ணே இப்படிலாம் பண்ணலாமா? இல்லை அடிக்கிறாதான் ஒரு நாலு அடி வந்து அடிக்க சொல்லுங்கண்ணே.
அண்ணே நீங்க போன் பண்ண நான் பாத்துக்கிறேன்.
நான் எதுவுமே சொல்லலை.
நீங்க பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். அவருக்கு நான் பழைய பேஷண்ட், சிறுவனு பேஷண்ட், பாத்துக்கணும். நீங்க பண்ணுங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ.
இன்னைக்கு முக்குளம் மாட்டு சந்தையா? மாட்டு சந்தை தானே? இந்த மாடு எவ்வளோ கறக்க மாட்டாங்க? ஏலே
வந்து கறந்துட்டு போ, வா
தம்பி, நீங்கள் வந்து லேசாக கப்ளிங்க பார்த்துட்டு போறீங்களா?
இங்க வா.
ஏலே, இருபது பேர் செஞ்சாலும் இவ்வளோ நகட்ட முடியாதுடா.
முடியுமா?
ஏ நீ பொம்பளையா யானையா?
ஏ மரியாதையை கெடுத்து விடுவேன்டா ராதாகிருஷ்ணா.
இல்லைக்கா.
வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவேன், கிழிச்சு.
ஆத்தாடி,
என்ன ஆத்தாடி போட்டுட்டு ஓ.
நான் பார்த்த பொம்பளை ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ உன்னைய மாதிரி அரட்டன்னா நான் பார்க்கலக்கா. நான் உன்னைய வச்சு என்ன செய்வேன்? வேணும்னா ரோடு கீடு போடணும்னா முக்குளத்தில் சொல்லி விடுங்க, வந்து உருட்டி விட்டு போகிறேன் லோலர் மாதிரி. வாடா ட்ரை பண்ணி பார்க்குறேன். என் தம்பி சொல்லிட்டாங்க, வாடி கோத்தா.
ஏ வாடிங்க ஓட்டன.
வாடா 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 பாப்பா வாடா வா, வர சொல்லு வர சொல்லு.
இந்த விழா கமிட்டி வா. காலை கரடியை மோத.
வாடா புடுறா புடுறா, நல்லா ஆம்பளை புடி
ஏக்கா ஏக்கா ஏக்கா. ஏ எத்த தண்ணி லகுடு பொம்பளைய வச்சு கொல்ல பார்க்குறாங்கடா. ஏ வந்து தள்ளுறா, மிதுக்கு மிதுக்குன்றதப்பா.
புடி, நல்லா ஆம்பளை கையை வை வா.
ஆஹா,
ஏய் முருகா, உடனே ஜூம் பண்ணி எடுத்த இப்போ வந்தேன்னு வச்சுக்க, உன்னை பிடிச்சி நசுக்கி விடுவேன்.
காவல்துறை இறக்கி விடு.
இது நாடகமா பெற்று படமாடா?
போட்டுவிடு ஃப்ளூ பிளிம்னு.
உட்காந்து இறக்கி விடுங்க.
விஜி
ஏய் ராதா, விஜி கிஜின்னா வாயை பிடிச்சி கிழிச்சு விடுவேன். என்ன உள்ள உட்காந்து அக்காங்கிற, மேடைக்கு வந்து நீ வச்சிருக்க பொம்பளை கூப்பிடுற மாதிரி விஜிங்கிற, என்னடா என்னன்னு நல்லா ஆம்பளை போடுறா டொங்காசு வா.
அட்வான்ஸ் அப்படித்தான் பண்ணியிருக்கு. உன்னை போட்டு டொங்காஸ் போட போட முடியாது. எங்கள் அப்பா தான் வயசுக்கு வந்த டேட்.
ஐயே அப்பத்தான் வயசுக்கு வந்துருச்சா? ஏய் இன்னொரு தடவை செய்வா நல்லா இருக்கு.
இன்னொரு தடவை செய்வா நல்லா இருக்காமடா. வெதர் வலிக்கிறது எனக்கு தாடி தெரியும்.
அப்புறம் எதுக்கு செய்யற?
Sorry madam. ஆனால் ஒட்டுமொத்த தாய்மார்களை தன்வசம் இழுத்தாவாறு வதாண்டா லகுடு முண்டை. இங்க இருக்க என் ஆண் சிங்கங்கள் பூரா லேசான ஆளு கிடையாது.
என்ன பண்ணுவாங்க? கூப்பிடு,
இன்னைக்கு பண்ண முடியாது. பூரா ஒட்டிக்கிருச்சு, பெட்டக்ஸ் ஒட்டிக்கிருச்சுன்னு சொல்றேன்.
வர சொல்லுவோம். அண்ணன் தம்பி அத்தனை பேரையும் மேடைக்கு வர சொல்லுவா. வா எல்லாம் வர.
ஐயா என்னையா பஞ்சாயத்து? அடே
என்னப்பா
என்ன பஞ்சாயத்து? ஏன் இது பண்றியா? அது அண்ணன் தாண்டா அப்படிதான். அண்ணே
இந்த அவர் தான் இப்படி இது மாதிரி முன்னாடி வந்திருக்கலாம்ல நீங்க.
நீ எதுக்கு பெட்டிக்குள்ள ஏறி வர்ற? அது பெட்டின்னு நினைச்சியா கறி மூட்டம்னு நினைச்சியா? அண்ணன் தான். அதை நான் சொல்லிக்கிறேன் மணியன்டா. அது அண்ணனுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. ஓகேவா? ஃபீல் பண்ணாத, பூரா அண்ணன் தம்பி தான்டா. மூட அவுட் ஆகக்கூடாது. கலைஞன் என்னைக்குமே ஆகக்கூடாது.
அண்ணே அடிக்க கை ஓங்கிட்டாப்லண்ணே, நான் எதுவுமே பண்ணலண்ணே.
நான் பார்த்துக்கிறேன்டா, அண்ணன் தான்டா. அது ஒன்றும் பண்ணாதடா போடா. அது நம்ம நல்லா அம்பு தான். நல்லா அம்பு படம் அடிச்சுன்னா கொத்த போதா போயிருச்சு விடு.
ஒன்னும் தவறாவே தவறாவே சொல்ல, பெட்டி இருக்குது ஓரமா வாங்கன்னு சொன்னாப்ல.
அண்ணன் தான்ட்டேன், நான் மன்னிப்பு கேட்டேன். ஏய் எல்லாம் ஒன்னே தானே கண்டாளி மலை.
ஏ போனாங்கிட்ட என்னைய பாக்குற கூட்டம் பூரா இங்க உட்காந்துருக்க, அவரு ஏறிக்கிட்டு உள்ள வந்து தனியா பார்க்க வேண்டியதானே.
நீ மயிர் மலை. நீ வந்துகிட்டு குன்றத்துல குமரனுக்கு கொண்டாட்டம், திருப்பரங்குன்றத்துல பாடுனா பேசாம இருப்பார். நீ யமுனா நதி உன்னை போட்டு ஏறின
ஆ ஆமா, நான் வள்ளி வேஷம் நிக்கிறேன், சொற்பொழி வாட்டுறேன், திருப்பர குன்றத்தில் நீ சிரிச்சான்னுகிட்டு. அட ஏன்டா
பழைய மூடை கிளப்பி விட்டு அது தூர்க்கட்டையை பேத்துருச்சு.
என் வேலையா தானே, மூளை கிடப்புறதானே என் வேலை. எப்ப கிளப்புமா?
செவனேன்னு இருந்த ஆளை போய் மூடை ஏத்துனா அதுக்கு பெட்டியும் தெரியுமா, ஒரு ரொட்டியும் தெரியுமா?
எப்பா செல்லாம், நீ இப்படி வா, வந்து என்ன கூட ஒண்ணு பண்ணிட்டு போங்க வா.
ஆளா எங்கடா அந்த பேப்பர் இங்க
எங்கடா
ஓ உண்டக்கு
ஊரை விட்டு காலி பண்ணிட்டாங்களா?
உச்சா போயிட்டாங்க.
விஜி இந்த
என்ன ஏய் தொடாம பேசுறா, என்ன விஜி விஜின்னு பிடிக்கிற?
அப்ப நீ மட்டும் கட்டி ஏறுன?
நான் ஏறுவேன், எனக்கு விருப்பப்பட்டா நான் ஏறுவேன், நீ விருப்பப்பட்டப்ப நான்.
ஏ
ஏய் என்ன ஏங்கிற?
என்ன
என்னடா ஏய் இங்கோத்த என்ன? ஏய் ஏய் நல்லா நானும் மண்டி போடுவேன், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போடுவோம்.
மண்டி ஓட்டுருவேன். தம்பி பாப்பா மண்டையை வச்சு முட்டுறாங்க.
முட்டு உனக்கு தான் சேதாரம்.
அவன் தான்டா எனக்கு லோக்கல் திம்சு கட்ட.
ஓடுறா.
தம்பி எத்து புள்ளுகிட்ட கரண்டி ஆள பார்த்தா லகுடா இருக்கா
ஆளை பார்த்தா அழகுடா இருக்கா.
இந்த முக்குல மேடைய சாக்க ஆடங்கோத்தா.
என்ன என்ன அவ சுத்தி வர்ற லேஞ்சு கட்டி அடி அடிக்கிறான் பாரு. ஏட்டி உனக்கு நீர்மாலை அடிச்சுக்கிட்டு இருக்காங்கடி.
ஐயோ சரி, அந்த நேரத்துல வர்றாங்களோ இல்லையோ.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கா, திண்டுட்டு திண்டுட்டு எவன் குடிய கெடுக்க இருக்கா. அப்படி ஏந்திரா வாடா வாடா சொனையா சொன் டேய் சொனையா கப்ளிங்கி பயலுகடா. வா கோமிய வாட லைக். அவன் பக்கத்துல வராதே என்ன.
இனிமே பெட்டிக்கார பக்கத்துல யாரும் வராதீங்க.
மானாமதுரை சீமை ராஜ கம்பீரத்தின் காஜா மைதீன் நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று நன்றி. நீராவது டீசலுக்கு காசு கொடுத்தியே. வர்றேன் சூத்து ஒத்தி வர்றேன்.
எவன் அவன் சோத்து வத்தி.
அவன் தான் உன்னை கடிக்கிற உப்பு கண்டம்.
ஆமா, குளிச்சு கேவுரு நட்டினான்.
ஏய் மேடம் ஆள் ஒல்லியா இருப்பான், பண்ணுவான் பண்ணுவான்.
என்ன ஆ பின்னுவானா?
உள்ள போட்டுக்கிட்டு உங்க கசடெல்லாம் நிற்குவான்.
நல்லா வரட்டு, முதல்ல கசடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறானான்னு பாப்போம்.
நல்லடி நோத்தா.
எதுக்குடா நீ பூந்து போற?
நான் திருப்போணத்தை குறுக்கு பாதி நினைச்சேன்.
மொஹரைய பாரு, மொஹரைய.
சிறுவனூர் ஏ பிரபு திமுக ஏ பிரபு திமுக கிளை செயலர் சார்பாக நூத்தி ஒன்று கிளை செயலர் இருந்துக்கிட்டு நூறுரூவா தர்றவர்.
ம்
நீ நல்லா இருக்கணும். எல்லாம் ஒன்னேல தாண்டி உன் தரத்தினையும் பிடிச்சி என்னைய ஆட்டுது.
போடா வீணா போட பயல். இன்னைக்கு தான் அதிசயமா அன்பளிப்பு வந்துச்சு, அதையும் விரட்டி விட்டீங்க.
தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
எவன்டா லயனை திருப்பி வச்சுல கொடுத்தவன்? மோட்டர் வேகமா ஓடுதாடா. கிச்சா கிச்சா கிச்சா.
சக்கு சக்குன்னு செய்யணும்டா. டேய்
தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏய் பாரு, இப்ப ஏய் இப்ப ஏய் வா இங்க, இங்க வா. ஏய் மருதமணி பயலுகா, இங்க வா. என்ன பண்ற? என்ன பண்ற?
குத்து போடுறேன்.
என்ன குத்து போய் உனக்கு?
அருளண்ணே அருளண்ணே, நான் மோசம் போயிட்டேன், நான் மோசம் போயிட்டேன். மருதமணி இங்க வாய வச்சுட்டாப்ல.
ஏ அங்க வாத்தா மாசம் மாத்தானு போவா? இல்ல அங்க வந்தா மாசம் மாத்தானு போவையா? முகரை பாக்காத, இத பாரு. ஏ டில்லா டாங்கு
ஏ ராதா, ஏ எம் கே ராதா, ஏ
டில்லா டாங்கு டாங்கு.
அங்கிட்டு போங்கடா.
ஏ மருதமணி இங்க வாய வச்சுட்டாப்ல.
இரு இரு, தேவை ஒலி வாங்கி தரேன். இங்கே வருகை தந்துள்ள குராயூர் காரியாபட்டி பக்கத்தில் உள்ள குராயூர் மன்னி மைந்தன் அன்னை வெள்ளரிக்கு வியாபாரி சோனை சார்பாக அன்பாலயத்துக்கு ஆயிரத்தி ஒன்றும், யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற தம்பி கனிக்கு ஐநூறும், மருதமணி அண்ணனுக்கு இருநூத்தி ஒன்றும் கொடுத்திருக்கிறார். நன்றி வெள்ளரிக்கு வியாபாரி.
என்னய்யா இது?
விஜய், இந்த வெள்ளரிக்காய் எதுக்குன்னு தெரியுமா?
என்ன உன்னைய கட்டிக்கிட்டா இதான்.
ஒழுங்கா கலட்டி விட்டு போ. இல்லை கலட்டுங்கடா. இங்கே வாரு.
என்னய்யா எனக்கு மட்டும் வெறும் வெள்ளரிக்காய கொடுத்துட்டு போறீங்க?
உனக்கு தான் வெள்ளரிக்காய். ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளரிக்காய் வச்சுக்க. நம்மளால முடியாது.
உங்க பேரு?
உனக்கு இந்த வெள்ளரிக்காய் தான். வெள்ளரிக்காய்,
அரசகுலம் மண்ணின் மைந்தர்கள் என் அன்பு உறவுகள் பார்த்திபன் சார்பாக வெங்காயம் ஒரு கிலோ மூணு குலவா.
இந்த வெள்ளரிக்காய்.
ஏ மண்டை மாறிக்கிறேன். ஏய் மரியாதை நீ உள்ள போ. இல்லை மாலை கட்டினவே கொஞ்சம் இழுச்சு கட்ட வேண்டியதானே, கழுத்துல போட்டு குலை தெரிஞ்சியே.
அண்ணே குராயிர் சோ
வேற தண்ணி பிச்சை எடுக்க போறேன்டா.
குராயிர் சோன அண்ணன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன் வெள்ளரிக்காய்.
உள்ள வை ரூம் பாய்.
எப்ப அரசோரத்துல இருந்து ஒரு கத்திரிக்காய் கத்திரிக்காய் கொண்டு வந்தீங்கனாலும் வீட்டில் குழம்பு வச்சுக்கிறாது. வெள்ளரிக்காயை கொண்டு வந்து என்ன செய்ய?
ஏ நாளைக்கு ஜில்லையை திண்டுக்கிறோம்டா.
ஏ பிள்ளைய திங்கிறதுக்குள்ள நான் விஜய் கொடுத்துருவேன்.
எதுக்கு?
விஜய் வாட்டுக்கு
மருதமணியால முடியலன்னா அதை வச்சுக்கலாம்.
கண்டு காட்ட முடியாது. இன்னைக்கு விஜயை வந்து டங்கு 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 டங்கு.
ஏ அருந்தி கொட்டிரு, மரியாதை கழட்டிரு.
எங்களுக்கெல்லாம் எங்க இருவருக்கும் வெள்ளரிக்காய் மாலை போட்டவங்க அரச குளத்துல இருந்து வந்திருக்காங்க.
எனக்கு வெள்ளரிக்காய் கொடுத்த.
உனக்கு காய வச்சுக்க. ஏ முக்குளம் எலக்ட்ரிஷன் கண்ணன்
கொண்டா கொண்டா.
செய்து விடி
ஏழை ஏ முக்குளம்
செய்து விடி ஒரு கட்டு போட்டிருக்க அது இல்லையா?
இது இது ஏ முக்குளம்.
ஏ முக்குளம் எலை எலை செல்ல நிற்கும் கண்ணன்.
தம்பி உன்னை வெறும் கிருணி பழத்தை தொலைச்சு விட்டு எரிச்சு போடுவேன்.
ஏய் சீக்கிரம் சொல்லு, மணியாச்சு.
ஏ முக்குளம் எலக்ட்ரிஷியன் கண்ணன் சார்பாக கண்ணன் மற்றும் சன்பர்மா பயலுக கப்ளிங் ஓஸ் பயலுகடா வழங்கும் இருநூறு ரூபா. யார் அவங்க?
எங்க இருக்கு அந்த ஓட்ஸு?
இந்த சின்ன புத்திரா அண்ணனா நீ?
கப்பலிங் ஓத்து கப்பலிங் ஓத்து பயலுக.
குண்டூரு குங்குரா நொண்டாம நுங்குரா நோயா ரொம்ப நாளா திருப்புவனத்தில் போய் ரூம் போட்டு அடிங்கிறாங்க. வாடா, என்ன குனிஞ்சுக்கிற அவர் போய் நீக்குற பாய்ஸ் போலம் தள்ளிடுவார் மயிறு.
இல்லைங்க, நாங்க ரெண்டு பேரும் நவரசத்தை காட்டுவோம்.
சாக்கெட்டுக்கிட்டலாம் எரிச்சிருவேன்.
அதை அவுத்து விட்டு அம்மனமா ஆக்கிருங்கிறேன்.
ஐயா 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 அதை போய் அரிப்பீங்க. ஐயா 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 நல்லா இருக்கும் ஐயா ஐயா ஐயா.
டேய் ஏய் ஏய்
நானும் இமயமலையை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன் ஐயா.
பாத்துறாத.
எப்படியாவது
இது இமயமலை கடை பக்கத்துல ஒத்த கடை மலை.
ஏய் மருதமணி, இத பார்க்கத்தான் முடியும்.
குண்டூரு குங்குரா நொண்டாமா நொங்குரா நோயா நேரம் பண்ணாலா.
ஐயா ஏய், எதடா மோந்து பாக்குற?
ஏழை ஏழை பயில ஏழை பயில தலை
பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு அப்படியே மனசு நொந்து அழுதேன்.
பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டீங்களா? ஏ பாலியல் ஏ விஜய் என்னம்மா தந்து தரு தெரிஞ்சா உனக்கு மோந்து பார்த்தானா?
மோந்து பார்த்தா.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான நேரத்தில்
ஏய்
வாடம் கோத்தா வாடா.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான நேரத்தில் நீ பரவாயில்ல விஜி, நான் தவுனதெல்லாம் பரவாயில்ல விஜி, ஆனா நீ தவுன பாரு அங்கதான். ஏ பக்கத்துல வராதம்மா.
கிலோ பத்து கிலோ பத்து கிலோ பத்து. அண்ணனுடைய இறுதிச் சடங்கு நாளை மாலை ஐந்து மணி.
ஏய் அடியாள் கூட்டு வந்து அடிக்க விடுறியாடா? என்னண்ணே தண்ணி இந்த சிட்டே எல்லாம் கொடுத்தானப்பா. நேதாஜி நேதாஜி வாரியர்ஸ் கருவக்குடி மருதமணிக்கு அன்பளிப்பு ஆனந்தராஜ் ராஜமாணிக்கம் டிவிகே அவர்கள் இருநூறு ரூபா அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள்.
என்னது
அவர்களுக்கும் கொண்டு நன்றி நன்றி வணக்கம்.
கதிர் போடுறாரு. நன்றி சொல்லியா?
ஸ்ரீ அம்மா ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில்
பகவதி
பகவதி அம்மன் கோவில் கும்பிடக்கூடிய பங்காளி சார்பாக இங்கே பப்புனு மருதமணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துகிறார்.
விஜய் விஜய் உன்னை போட்டாங்களா?
விஜய போட்டாங்க, போட்டாரு, வந்தாலுமே அவர் தான் போட்டாரு.
அதான் உன்னை போய் இவ்வளோ நேரம் போட பார்க்கலாம். அது முக்குளத்துக்கு முக்குளத்துக்கு வந்தால் போய் போட பார்க்கலாம்.
நீங்க நன்றி சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய ஏய் ஏய் மாடை புடிச்சு கட்டுறா. ஏழை ஏழை என்னடா சொல்ற? நான் அங்க சும்மாதான் நினைக்கிறேன்.
இந்த மாடு இன்னும் என் கை பழக்கத்து வரலனே, இப்பதான் சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏய் எடா தடை கொடுத்து புடிச்சு கட்டுப்பா.
தடவ முடியாதா? எரும மாடு தொழி மாடு.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த பகவதி அம்மன். ஏ என்னடா ஏன் என்ன என்ன சொல்ற?
நீங்க ரெண்டு பேரும் நாடகத்துக்கு வேணா நக்கினது போதும். அது வந்துச்சுன்னா வேணாம்னு சொல்றா, நீ தடவி முதுகுல சாச்சி வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
நான் நம்ம வேணும்டா சொல்றேன். நான் அந்த பிள்ளை நான் அந்த பிள்ளைய பார்த்தாலே எனக்கு பயந்து கிடுகிடுன்னு நடுக்கம் நடுக்குதுக்கிட்டு
காலை அகட்டி வச்சு சொல்லுங்க.
ஏன் நீ
இருக்கு. ஐயோ ஆண்டவா, எப்படித்தான் உயிர் உழைச்சு போக போறேன்னு தெரியல. பொன்னாடை வருத்தி கௌரவ ஐயோ ஐயோ ஐயோ
சங்கி அலங்காரி மங்கள பூமாரி தாயே பராத தின்னக திண்டாக உண்டை கண்ணு தெரியாம அடிச்சுக்கிட்டான்.
ஏய் ஏய் விஜயனை கொல்ல பாக்குற இவன் திட்டம் போட்டு கூப்பிட்டு வந்திருக்கியா உன்னை கொல்ல சொல்லி.
என்னங்க? ஐயோ நான் ஒண்ணுமே செய்யல.
ஆத்தா உனக்கு ஒரு கும்பிடு, உங்க அப்பளைக்கு ஒரு கும்பிடு வர்ற. என்னை கொலை பண்ணிடாத்தா.
சரி நீங்க நன்றி சொல்லுங்க.
மறுபடியும் சொல்ல, நான் பாத்துக்கிறேன்.
எங்க பாக்குறியா நீ இல்லை ஏவி விடுறியான்னு தெரியல. எப்ப விழா கமிட்டிக்கிட்ட ஒரு ரெண்டு பேர் வந்து இல்லைங்களே.
சரியான அடி மைக்கில முட்டைக்கு கண்ணு மூடி அடிச்சிட்டேன்.
பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும்
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, வாராளே தெருக்குள்ள தெருக்குள்ள வந்தாளே ஊருக்குள்ள ஊருக்குள்ள. ஏலே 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 வா விஜய், நீ குடும்பத்து பொம்பளை மாதிரி இரு. என்னடி இப்படி ஓசு லெவலுக்கு போயிட்ட?
ஐயோ அது என்னங்க பண்ணீங்க?
அண்ணே நான் பாத்துக்கிறேன், இப்ப சொல்லு, நன்றி சொல்லு.
மாடை பிடிச்சி கட்டிடுவாடாண்டு வாப்பா. இந்த மாடை இவன் பிடிச்சி கட்டுவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இது நாலு பேர் முக்குளத்துல இருந்து ஒரு கெழு கெதிச்ச இளவட்டை வந்து பிடிச்சி கட்டினாத்தே கட்ட முடியும். ஆ இன்னும் கட்டிடுவேன். பொன்னாடை வருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும்
இல்லை படின்னு நினைச்சு உட்காந்துட்டேன்.
நான் விழா நான் நன்றியே சொல்லலை. பயந்து பயந்துக்கிட்டு ஏடா மாடு அத்துக்கிட்டு வந்துருச்சுன்னா பாஞ்சு கீழே சும்மாவே ஏழாட்டி இருக்கு பிறகு மேடம் அவ்வளோதான் பொட்டுன்னு உயிர் உயிரும்.
ஏன் இப்போ முளைக்குச்சி நல்லா அரைஞ்சிருக்கேன்டா. இந்த உனக்கு டெச்சர் முதற்கொண்டு போய்
பொன்னாடை வருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த முக்குளம் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி
அண்ணே எம்கேஆர்
எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் அவரவர் கைபேசி கொண்டு செல்.
திருச்சுழி அருகே உள்ள எனது தம்பி தாய்மாமன் எனது அன்பு தம்பி சுச்சனைப்பட்டி கண்ணன் முக்குளம் எனது உறவு மாமா கே பால்ராஜ் முக்குளம் பால்ராஜ் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்று. நான் இங்கே உசுறு போக கத்திக்கிட்டு இருக்கேன், அவங்க உசுரை உண்டாக்கிட்டு இருக்காங்க. என்ன எனப்பறக்கம் இது? கட்லா மீன் போய் ஐர குஞ்சம் செஞ்சது மாதிரி ஒரு டேஸ்ட் வேணாமாடி கண்டாளி மலை. நன்றி மாமா. மருதமணி, நான் அப்படியே பல்ல கிளச்சிக்கிட்டு
உன்னை விழுந்து கொடுப்பாச்சு
அவன் என்ன பண்றான் ப்ரோ?
என்ன பண்றான்னு எந்த கேக்குறேன் நான் கைய
ஏலே தொட்ட உடனே அப்படியே உனக்கு மூடு ஏறி அப்படியே புளிச்சு புளிச்சு அடிச்சிருச்சு. ஓமுண்ட ஒண்ணுக்கு வர்றதுக்கே எழுபது மாத்திரை ஓட்டத்தையும் இலை இலையா வருது.
பொன்மேனி உருகுதே, என் ஆசை பெருகுதே, எங்கேயோ இதயம் போகுதே, எங்கே பனிக்காற்று.
ஆ ஏ இந்த விழா கமிட்டி வாங்கப்பா, இதுக்கு தான் நாடகம் போட்டீங்களா? அவங்க சுகம் காண்டுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு எரிச்ச மச்சரா இருக்கிறான்.
உருகுதே டக்கா டக்கா.
ஓ நீ
மாசி மாசம் மாலான பொண்ணு,
ஏ அண்ணே அதையும் கழட்டி விடு. வா வச்சி வா வச்சி ஆயிருக்க போவான்.
மாசி மாசம் மாலான பொண்ணு மாமன் உனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்து மாமன் உனக்கு தானே. பூவோடு அது கொண்டடா, அது கொண்டடா.
ஏய், அவன் கொண்டே பிடிக்கட்டும். ஏய் விஜி.